ஓகே, வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கு வந்து டே 9ல் வந்து எவ்வாறான கணக்குகளை பார்ப்போம்டா, முக்கோணிகளின் எண்ணிக்கை காணுதல். சரியா? இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு இப்படி ஒரு முக்கோணியை தந்த, இப்படி பிரித்து தந்தாங்கன்னா என்ன செய்வீங்க? எத்தனை முக்கோணி இருக்குது? ரெண்டு ரெண்டு சொல்லிடுவீங்கண்ணே. ரெண்டு ரெண்டு சொல்லிடலுமா சொல்லிடலாதா? சொல்லிடுவீங்க. ஈஸியாக என்ன செஞ்சிடலாம்? சொல்லிடலாம். ஆனால் இவங்க என்ன செஞ்சுருக்காங்க? நம்மளுக்கு முக்கோணி எப்படி தந்திருக்காங்க? முதலாவது முக்கோணி தாங்க. முக்கோணிக்குள்ளேயே ரெண்டு கோடை போட்டு மூணு முக்கோணியை பிரிச்சிருக்காங்க. அப்போ டிரெக்டாக பார்த்தோன்னா என்ன சொல்லுவீங்க? ஆமாம் சார், மூணு முக்கோணி இருக்குன்னு சொல்லுவீங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரு சிக்கல் இருக்குது. அதில் மூணு முக்கோணியில் எப்படி முக்கோணி காணணும்டா நம்ம என்ன செய்யணும்? 1 2 3 இப்படி கீழே அடியில் என்ன செய்யணும்? நம்பரை போட்டுக்கணும். எத்தனை நம்பர் போட்டிருக்கோம்? 3 நம்பர் போட்டிருக்கோம் தானே. அப்போ என்ன செய்யணும்? மூண்டையும் பிடிச்சி கூட்டிக்கிட்டோம்னா சரி. முக்கோணிக்கு ஒரு பேர் வைப்போம். ஏ என்ற ஒரு பேரை வச்சுக்கொள்ளுமே. முக்கோணிக்கு ஏ என்ற பேரை வச்சுட்டு கூட்டுற. 1 + 2 + 3 கூட்டி விட்டோம்டா 3 2 5, 5 3 6 முக்கோணி இருக்குது. அப்போ ஏ முதலாவது படத்தை ஏ என்ற எடுத்தோம்னா ஏயில் எத்தனை முக்கோணி இருக்குது? 6 முக்கோணி இருக்குது. சரியா? ஓகே, அதே மாதிரி தான் இதுக்கு 1 2 3 4 இந்த முக்கோணி இது இவ்வளோத்தையும் எடுப்போம். ஏ என்று எடுத்துக்கொள்வோம். சரியா? 1 + 2 + 3 + 4, 4 3 7, 7 2 9, 9 3 10, 9 3 10. இப்போ இவ்வளோ முக்கோணியைனா ஏ என்று எடுத்துருக்கேன். இவ்வளோ முக்கோணி என்ன வச்சுருக்கேன்? ஏ என்று எடுத்துருக்கேன், 10. ஆனால் இங்கே ஒரு ஆளை தந்திருக்கிறாங்க தானே. இங்கே இதையும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு தனி முக்கோணியாக வருமா வராதா? வருது. அதுக்குள்ளேயும் இப்படி கோடுகள் என்ன செய்து பிரிக்கப்பட்டிருக்கு. கோடுகள் என்ன செய்து பிரிக்கப்பட்டு. அப்போ இந்த முக்கோணிக்கு நம்ம ஒரு பேரை வைப்போம். என்னென்னு பேரை வைப்போம்? பி என்று என்ன செய்வோம்? பேரை வச்சுக்கொள்ளுவோம். பி என்று என்ன செய்வோம்? பேரை வச்சுக்கொள்வோம். இப்போ இந்த பி என்ற முக்கோணிக்கு பார்க்கணும். அதே மெத்தட் தான். அதே மெத்தட்லான் என்ன? 1 2 3, 1 + 2 + 3, 3 2 5, 5 3 6. அப்போ என்ன செய்யணும்? கடைசி என்ன செய்யணும்? ஏ இந்த பெரிய முக்கோணிகள் என்னென்ன முக்கோணி இருக்குது? ஏயும் பியும் இருக்குது தானே. அப்போ A plus B, A plus B. A முக்கோணி எத்தனை? 10. பி முக்கோணி எத்தனை? 6. டோட்டல் எத்தனை? 16 முக்கோணிகள். எத்தனை முக்கோணிகள் இருக்க போகுது நம்மளுக்கு? 16 முக்கோணிகள் இருக்க போகுது. இங்கே 1 2 3 கூட்டின மட்டும் 6. எப்படி 6 வருதுன்னு வேணுமெண்டா ஒருக்கா காட்டுறோம் பாருங்கள். இது 1, இவர் 2, இவர் 3. சரியா? ஓகே. அதுக்கடுத்து இந்த பெருசை பார்த்தீங்கன்னா வரும் 1, திருப்பி 2, 5, மொத்தம் 3 2 5. எவ்வளோ எடுத்தோம்டா? 6. 6 முக்கோணி வருதா வரலையா? வருது. அதே மாதிரி தான் இதுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கிளாஸில் மற்ற மற்ற கணக்குகளை பார்த்துக்கொள்ளும். நன்றி.